பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாடு. இந்த பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசியாகிய மோசே. இந்த மோசேயை தவிர்த்து பழைய ஏற்பாட்டை நம்ம பார்க்க முடியுமா? நிச்சயமாக பார்க்க முடியாது. ஒருவேளை மோசே என்கிற ஒரு மனிதன் இல்லை என்றால் தேவனாகிய கர்த்தர் வேறொரு மனிதனை மோசே செய்த அத்தனை காரியங்களுக்கும் பயன்படுத்தி இருக்க முடியும். அதே போல தான் மோசேயை தன்னுடைய குமாரனைப் போலவே வளர்த்திய பார்வோனுடைய ஒரு குமாரத்தி. மோசே எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நபராக இருக்கிறாரோ அதே போல பார்வோனுடைய குமாரத்தி ஒரு முக்கியமான நபராக இருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்தில் எப்பொழுதுமே பெண்களை பற்றிய வரலாறு, பெண்களை பற்றிய காரியங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும். யூதர்களுடைய சமுதாயத்தில் பெண்களை பற்றிய விளக்கங்கள் பெரிதாக இருக்காது. ஆனால் இன்றைக்கு பார்க்க போகிற இந்த செய்தியில மோசே என்கிற தேவனுடைய மனிதனை அவருடைய இளமை காலத்திலே வளர்த்தி ஆளாக்கிய பார்வோனுடைய குமாரத்தி என்கிற மோசேயினுடைய வளர்ப்பு தாயை பற்றியும், அந்த வளர்ப்பு தாய் எதிர்கொண்ட சவால்கள் என்ன, அந்த வளர்ப்பு தாய்க்கு என்ன முடிவு நேரிட்டது அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மோசேயை வளர்த்திய இந்த பார்வோனுடைய குமாரத்திக்கு பெயர் கூட கொடுக்கப்படவில்லை என்றாலும் கூட நிறைய வரலாற்று ஆய்வாளர்களும் யூதர்களுடைய மரபு செய்திகளும் இந்த பார்வோனுடைய குமாரத்தினுடைய பெயரையும் இவருக்கு ஏற்பட்ட முடிவுகளையும் குறிப்பிட்டு வைத்திருக்கிறது. பழைய ஏற்பாட்டினுடைய ஒரு பெரிய சகாப்தமான மோசேயின் வளர்ப்பு தாயாகிய இந்த சகோதரிக்கு ஏற்பட்ட முடிவுகள் என்ன, அதன் பின்பு இருக்கிற ஆச்சரியமான செய்திகள் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துருவாங்க. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் யாத்ராகமம் 2ஆம் அதிகாரத்துக்கு போனா எகிப்தில் இஸ்ரவேலர்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். அப்படி இஸ்ரவேல் புத்திரர்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தபோது லேவி கோத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் இருந்த எகிப்திய அரசன் பார்வோன் எபிரேயருக்கு பிறக்கும் அத்தனை ஆண் குழந்தைகளையும் நைல் நதியிலே போட்டு கொன்றுவிட சொல்லி உத்தரவிட்டிருந்தான். ஆனால் லேவி குடும்பத்தில் பிறந்த இந்த ஆண் குழந்தையை அந்த பெற்றோர் மறைத்து மறைத்து வளர்த்தார்கள். கிட்டத்தட்ட 3 மாதம் மறைத்து வளர்த்தார்கள். அந்த 3 மாதங்களுக்கு பிறகு அந்த குழந்தையை மறைத்து வளர்த்துவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகிறது. ஆகவே அந்த குழந்தையை ஒரு நாணர் பெட்டியிலே வைத்து எகிப்தின் இளவரசி குளிக்கின்ற இடத்திலே நாணல் புல்லுகளுக்குள்ளாக மறைத்து வைக்கிறார்கள். யாத்ராகமம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள். அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள். பெட்டியை எடுத்து குழந்தையை பார்க்குறாங்க. இது எபிரேயருடைய குழந்தை என்று கண்டுகொள்ளுகிறாங்க. பார்வோனுடைய குமாரத்தியின் இருதயத்திலே ஒன்று தோன்றுகிறது, இந்த குழந்தையை நாமே வளர்த்தால் என்ன? இந்த இளவரசியினுடைய அப்பா தான் எபிரேயருடைய அத்தனை ஆண் குழந்தைகளையும் கொல்லுவதற்கு உத்தரவிட்டிருக்கிற மனிதன், அத்தனை குழந்தைகளையும் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிற மனிதன். ஆனால் அவனுடைய மகளே இந்த குழந்தையை எடுத்து வளர்த்த தன் மனதிலே உறுதி கொண்டான். அந்த குழந்தையை கரங்களில் எடுத்து பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த குழந்தையினுடைய அக்கா வருகிறாள். இந்த குழந்தைக்கு பாலூட்டும்படி ஒரு எபிரேய தாயாரை நான் அழைத்து வரவா என்று கேட்கிறாள். அழைத்து வர உத்தரவிட்ட உடனே இந்த பெண் போய் அந்த குழந்தையினுடைய உண்மையான தாயாரை அழைத்து வருகிறாள். அந்த தாயார் சம்பளம் பெற்றுக்கொண்டு அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுகிறாள். யாத்ராகமம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். பிள்ளை பெரிதான போது அவள் அதை பார்வோனுடைய குமாரத்தினிடத்தில் கொண்டு போய் விட்டாள். அவளுக்கு அவன் குமாரனானான். அவள் அவனை ஜலத்தினின்று எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். எபிரேயர்களுடைய வழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்தால் அதற்கு கிட்டத்தட்ட 5 முதல் 7 வருடங்கள் பாலூட்டுவார்கள். அப்போ மோசேயை கூட கிட்டத்தட்ட 5 முதல் 7 வருடங்கள் பாலூட்டி கிட்டத்தட்ட 5 வயதிற்கு மேலே தான் கொண்டு போய் பார்வோனுடைய குமாரத்தி கிட்ட ஒப்பு கொடுத்திருக்காங்க. மோசே தன் தாயினிடத்தில் இருக்கும் பொழுது அந்த தாயார் என்னென்ன காரியங்களை சொல்லிக் கொடுத்தார் என்று சொல்லி தெரியாது. ஆனால் தாங்கள் ஆராதிக்கிற மெய்யான தெய்வத்தை குறித்து அத்தனை காரியங்களையும் மோசேயினுடைய குழந்தை பருவத்திலேயே காதில் போட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுதோ அந்த குழந்தை பார்வோனுடைய குமாரத்திக்கு குமாரனாக மாறிவிடுகிறார். பார்வோனுடைய குமாரத்தி தான் அந்த குழந்தைக்கு தண்ணீரிலிருந்து எடுத்தேன் என்று சொல்லி மோசே என்று பெயரிடுகிறார். அதற்கு பிறகு மோசேயினுடைய இளமை காலம் அரண்மனையிலே கழிந்தது. அந்த பார்வோனுடைய குமாரத்தின் திட்டம் என்ன அப்படின்னா, தன்னுடைய தந்தைக்கு பிறகு மோசேயை அந்த எகிப்தினுடைய ராஜாவாக, ஒரு பார்வோனாக மாற்ற வேண்டும் என்பது. அதனால எகிப்தில் இருந்த சகல சாஸ்திர சம்பிரதாயங்களையும் மோசேயை படிப்பித்து கல்வி கொடுத்து வல்லவனாக மாற்றி விடுகிறார். அப்ப மோசேயுடைய வாலிப பிராயத்துல ஒரு எகிப்திய இளவரசன் எப்படி எப்படியெல்லாம் இருப்பாரோ அப்படி வீர தீரம் மிக்க ஒரு வாலிபனாக மோசே மாறியிருந்தார். யூதர்களுடைய ஒரு வரலாற்று செய்தி சொல்லுகிறது, எகிப்தியருக்கும் எத்தியோப்பியருக்கும் ஒரு போர் வந்த பொழுது எகிப்தியருடைய படைக்கு மோசே தலைமை தாங்கி சென்று அந்த எத்தியோப்பியரை வென்று எகிப்தியருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தார் என்று. ஆனால் மோசேக்கு 40 வயது ஆகும்போது ஒரு மாற்றம் வருகிறது. ஒரு இஸ்ரவேல் புத்திரன் நிமித்தமாக ஒரு எகிப்தியனை வெட்டி கொன்று போடுகிறார். அந்த காரியம் வெளிப்பட்ட உடனே எகிப்தை விட்டு வெளியேறுகிறார். எகிப்தை விட்டு வெளியேறி மீதியான் தேசத்திலே அலைந்து திரிந்து பிறகு முட்செடியிலே தேவன் மோசேக்கு வெளிப்பட்ட பிறகு 40 வருடங்கள் கழித்து திரும்பவும் எகிப்துக்கு வருகிறார். இப்படிப்பட்ட காலங்களில் மோசேயை வளர்த்திய அந்த பார்வோனுடைய குமாரத்திக்கு என்ன ஆனது? அந்த பெண்ணை பற்றிய தகவல்களை அதற்கு பிறகு நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் அதிகமாக நம்ம பார்க்க முடியாது. ஆனால் யூதர்களுடைய அதிகப்படியான வரலாற்றை சொல்லுகிற அநேக வரலாற்று புத்தகங்கள் பரிசுத்த வேதாகமத்தை தாண்டி நிறைய உண்டு. பரிசுத்த வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பார்வோனுடைய குமாரத்தினுடைய பெயர் பார்வோனுடைய குமாரத்தி மட்டும்தான். ஆனால் யூதர்களுடைய வரலாற்று எழுத்தாளர் ஜோசபஸ் அப்படிங்கிறவர் அந்த பார்வோனுடைய குமாரத்தின் பெயர் தெர்முதிஸ் என்று குறிப்பிடுகிறார். எகிப்தியர்கள் வணங்குகிற ஒரு கடவுள் நாகப்பாம்பு. இந்த நாகப்பாம்பு எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா, ஒரு கருவுறுதலின் தெய்வம். அந்த கருவுறுதலின் தெய்வத்தினுடைய கிரேக்க பெயர் என்ன அப்படின்னா தர்மூத். அதனுடைய இன்னொரு பெயர் தெர்முடிஸ். இந்த இரண்டு பெயரின் அடிப்படையில் தான் இந்த பெண்ணுக்கு தெர்முதிஸ் என்று பெயரிட்டிருக்கிறார்கள் என்று அவர் ஒரு விளக்கம் தருகிறார். இந்த காரியங்களெல்லாம் அப்படியே விட்டுட்டு 1 நாளாகமம் 18ஆம் அதிகாரத்தினுடைய பிற்பகுதிக்கு வந்தோம்னா, மேரேத் விவாகம் பண்ணின பார்வோனின் குமாரத்தியாகிய பித்தியாளின் குமாரர் இவர்களே என்று சொல்லி பார்வோனின் குமாரத்தி என்று ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பெயர் பித்தியால் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. பித்தியால் அப்படிங்கிறதுக்கான எபிரேய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா பேட்யா.
பேட் என்றால் மகள், யா என்றால் யாவே, யாவேயின் மகள், யெகோவாவின் மகள், தேவனுடைய மகள் என்று அதற்கு அர்த்தம். இவருடைய மறுபெயர் யெகுதியால். யெகுதியால் அப்படின்னா யூத பெண்மணி என்று அர்த்தம். ஆனா வேதம் சொல்லுகிறது பார்வோனின் குமாரத்தி. இந்த பார்வோனின் குமாரத்தி எப்படி யூத பெண்மணி ஆனால், எப்படி தேவனுடைய குமாரத்தி ஆனால் அப்படின்னா, நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மோசேயை வளர்த்தெடுத்த பார்வோனுடைய அந்த குமாரத்தி தான் மோசேயின் வழியாக தேவனாகிய கர்த்தரை, யெகோவா தேவனை ஏற்றுக்கொண்டு தானும் வந்து இஸ்ரவேல் புத்திரரோடு கூட வாசம் செய்தார். அங்கே தன்னை தேவனுக்கு முழுவதுமாக ஒப்பு கொடுத்து தேவனை ஏற்றுக்கொண்டு யூத பெண்மணியாகவே மாறிப்போனார் என்று சொல்லி சில சான்றுகள் குறிப்பிடுகின்றன. எப்படி மோசே எகிப்தினுடைய செல்வத்தின் மேல் கண்களை வைக்காம தேவன் மேல் கண்களை வைத்தாரோ, அதே போலதான் மோசேயை வளர்த்தெடுத்த இந்த தாயார் எகிப்தின் பொக்கிஷங்கள் மேல தன்னுடைய கண்களை வைக்காம நானும் தேவனுடைய பிள்ளையாகி விடுகிறேன் என்று சொல்லி அடிமைப்பட்டு கிடந்த இஸ்ரவேல் புத்திரரோடு கூட வந்து வாசம் செய்தார் என்று யூத மரபு வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அங்கேதான் யூதா கோத்திரத்தை சேர்ந்த மேரேத் என்கிற மனிதரை இந்த பெண் திருமணம் செய்து ஒரு யூத பெண்மணியாகவே மாறி போய்விடுகிறார். யூதர்களுடைய மரபு செய்திகளில் இன்னும் சில காரியங்கள் உண்டு. அதை நான் வாசிக்கிற கேளுங்க. நைல் நதியின் ஓடைகளில் எபிரேய குழந்தை மோசேயை கண்டுபிடித்ததையும் அனைத்து எபிரேய ஆண் குழந்தைகளையும் ஏயோர் என்கிற அந்த நைல் நதியில் மூழ்கடிக்க வேண்டும் என்ற தனது தந்தையின் கட்டளைகளை அவள் வேண்டுமென்றே மீறி அதற்கு பதிலாக ஒரு எபிரேயர் என்று அவள் அறிந்த குழந்தை எடுத்துக்கொண்டு தன் சொந்த மகனாக வளர்த்ததையும் அந்த பகுதி விவரிக்கிறது. டால்மூட், மிட்ராஸ், வயோஷா அப்படிங்கிற புத்தகங்கள் எல்லாம் இந்த நிகழ்வுகளுக்கு கூடுதல் பின்னணி தகவல்களை சொல்லுகிறது. அந்த பார்வோனின் குமாரத்தி ஏதோ சாதாரணமாக குளிப்பதற்காக அங்கே செல்லவில்லை, ஆனால் சடங்கு சுத்திகரிப்புக்காக சென்றார் என்று குறிப்பிடுகிறது. ஏனென்று கேட்டால், எகிப்து மக்களுடைய விக்கிரக ஆராதனை குறித்து இந்த பார்வோனுடைய குமாரத்தி மிகவும் சோர்வடைந்திருந்தார் என்று அந்த பகுதி தெரிவிக்கிறது. அந்த பார்வோனுடைய குமாரத்திக்கு ஏற்கனவே குழந்தைகள் இருந்ததா இல்லையா தெரியவில்லை. ஆனால் அவள் முதலில் மோசேக்கு பாலூட்ட முயன்றாள். ஆனால் மோசே தன் பாலை குடிக்கவில்லை. அதனால் அவள் ஒரு எபிரேய செவிலியரை அழைத்தார். அவர் மோசேயின் உண்மையான தாயாராகிய யோகபேத் ஆவார். அந்த குறிப்பிட்ட நிகழ்வுகளை பற்றி ரபீனிய இலக்கியம் என்ன குறிப்பிடுகிறது அப்படின்னா, பார்வோனுடைய குமாரத்தி ஒரு தோல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் அதனால் அவருடைய சரீரத்தில் மிகுந்த வலி ஏற்பட்டதாகவும் அந்த வலியை போக்குவதற்காக குளிர்ந்த நீரில் குளிக்க வந்ததாகவும் தெரிவிக்கிறது. ஆனால் அந்த பார்வோனின் குமாரத்தி மோசே என்கிற குழந்தையை கண்டவுடன் கைகளில் தொட்டு தூக்கியவுடன் அந்த தொழுநோயிலிருந்து குணம் பெற்றதாகவும் தெரிவிக்கிறது. யூத மரபு செய்திகளின்படி இந்த பார்வோனுடைய மகள் தன்னுடைய இறுதி ஆண்டுகளில் தன்னை மோசேக்கு ஒரு உண்மையான தாயைப் போலவும் தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு மகளாகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டதாக தெரிவிக்கிறது. இஸ்ரேலியருடைய அடிமை குடியிருப்புகளில் வந்து தங்கி அங்கே மோசேயோடு கூட இணைந்து பஸ்கா பண்டிகையையும் கொண்டாடியதாக அந்த யூத மரபு செய்திகள் தெரிவிக்கின்றன. எகிப்து நாட்டின் மேல் வந்த 10 வாதைகளில் அந்த 10வது வாதை முதல் குழந்தையை கொல்லுவது. எகிப்தின் அத்தனை குடும்பங்களிலும் முதல் குழந்தை தவறி இருக்க தப்பி பிழைத்த ஒரே குழந்தை இந்த பார்வோனுடைய குமாரத்தியின் குழந்தை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி பார்வோனுடைய குமாரத்தி பரலோகத்தின் குமாரத்தியாக மாறிப்போனார் என்று யூத மரபு செய்திகள் சொல்லுகின்றன. மேலும் நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வருகிற மேன்மை பெற்ற பெண்கள் வரிசையில இந்த பார்வோனுடைய குமாரத்தியும் ஒருவர் என்று யூத ரபிக்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் அந்த பார்வோனுடைய குமாரத்தி மோசேயை வளர்க்க தன்னுடைய உயிரை பணயம் வைத்து செயல்பட்டிருக்கிறார். யாவே என்கிற யெகோவா தெய்வத்தின் மேல் தன்னுடைய முழு நம்பிக்கையும் வைத்தார். இது நிமித்தமாக அந்த பெண் உயிருடன் சொர்க்கத்தில் நுழைந்ததாக மிட்ராஸ் என்கிற யூதர்களுடைய புத்தகம் குறிப்பிடுகிறது. இப்படி அந்த பார்வோனுடைய குமாரத்தை பற்றி பல்வேறு தகவல்கள் பரிசுத்த வேதாகமத்திலையும் பரிசுத்த வேதாகமத்தை தாண்டிய யூதர்களுடைய மரபு செய்திகள் புத்தகங்களையும் உண்டு. தேவனுடைய ஊழியர்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் கூட அதற்குரிய பிரதிபலன்களை தருகிறவர் நம்முடைய தேவன். மோசே என்கிற ஒரு மாபெரும் மனிதனை, மோசே என்கிற மாபெரும் இரட்சகனை, மோசே என்கிற ஒரு தீர்க்கதரிசியை தன்னுடைய மகனைப் போல பாவித்து வளர்த்திய இந்த பெண்ணுக்கு நிச்சயமாகவே தேவன் மகா பெரிய பிரதிபலனை கொடுத்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதே சமயத்தில் பார்வோனுடைய குமாரத்தி என்று அழைக்கப்படுகிற யூதர் அல்லாத புற இன பெண் என்று சொல்லி இந்த பெண்ணை நாம் ஒதுக்குவோம் என்றால் ராகாபை ஒதுக்க வேண்டியிருக்கும், ரூத்தை ஒதுக்க வேண்டியிருக்கும், யோசேப்பின் மனைவி ஆஸ்நாத்தை ஒதுக்க வேண்டியிருக்கும். நம்முடைய தேவன் நல்லவர். தம்மை நம்புகிற விசுவாசிக்கிற எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் தமக்கென தெரிந்து கொண்டு தம்முடைய நல் பாத்திரமாக பயன்படுத்துகிறவர். அவர்களையே தேவன் அப்படி பயன்படுத்தியிருப்பார் என்றால் உங்களையும் என்னையும் பயன்படுத்துவது எவ்வளவு நிச்சயம். நம்மையும் தேவனுடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போம். நம்மேல் தேவன் வைத்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்ற நம்முடைய ஆவி, ஆன்மா, சரீரத்தை முழுவதுமாக கொடுப்போம். நம் ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய சமூகத்திலே ஒரு நிச்சயமான நித்தியமான இடம் காத்திருக்கிறது. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.